Hi, welcome to Jayakarthik channel. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே vlog தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆல்ரெடி வந்து நான் லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன லஞ்ச் செஞ்சுருக்கேன் அப்படின்னா chicken kurma and chicken 65 பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கே ரசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். அதனால் வந்து ரசம் வந்து இன்றைக்கி வைக்க போகிறது கிடையாது.
இன்றைக்கி சடனாக வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எடுக்கலை. எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக கிரைண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தோணுச்சு, சரி இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் என்னுடைய சன்னுக்காகவும் வந்து சிக்கன் குருமா. அவர் வந்து ரைஸுக்கு சிக்கன் குருமா யூஸ் பண்ண மாட்டார்.
அண்ட் Chicken 65 செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் வீட்டில் வந்து Chicken 65 வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி கூட வச்சுட்டேன் Chicken 65க்கு, பட் வேண்டானே சொல்லிட்டாங்க. ஸோ இது அப்படியே வந்து சிக்கன் கிரேவிக்காக ரெடி பண்ணலான்னு விட்டுட்டேன் நான்.
ஹஸ்பண்டுக்காக மட்டன் ரைஸ் குக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே குக் பண்ணுறப்போ வந்து தண்ணி வந்து அப்படியே ஓவராக வெளியில் வந்துருச்சு, கொஞ்சம் கொட்டிருச்சு. அவருக்கு மட்டும்தான் நான் வந்து மட்டன் ரைஸ் வச்சு கொடுப்பேன். கொஞ்சம் கொட்டிருச்சு. அதனால் சரி அப்போயே உடனே க்ளீன் பண்ணிட்டேன்னா வந்து ஸ்டவ்வும் நீட்டாக இருக்கும், வேலையும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்போயே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வடிக்க போகிறேன் நான் சாதம். பக்கத்தில் வந்து மோட்டர் போட்டுட்ருக்காங்க. அதனால் நான் வந்து பேசினேன்னா அப்படியே அந்த ஓவர் சவுண்டு வந்து அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும். நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு சரியாகவும் கேட்காது அண்ட் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நான் ரீவாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இது நான் சிக்கன் கிரேவிக்காக பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
குருமா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா எண்ணெய்லாம் தெரிஞ்சு நல்லா வந்திருக்கு. நல்லா டேஸ்டியாக வந்திருக்கு சிக்கன். கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. சிக்கன் கிரேவி தான் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ அந்த கிரேவி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்குது டேஸ்ட்டு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி வந்து Chicken 65க்கு வந்து பெரட்டி வச்சுட்டு அப்படியே வந்து கிரேவி செய்கிறது.
பயந்துட்டே இருந்தேன், எப்படி வரும் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் மசாலாஸ்லாம் வந்து ஜென்ரலாக வந்து நான் அரைச்சி வச்சுக்குவேன். இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து என்னுடைய ஹோம்மேட் மசாலா தான் நான் யூஸ் பண்ணுறேன். பார்க்கலாம் இந்த தடவை எப்படி வருதுன்னு தெரியல. இந்த தடவை வந்து எப்பயும் விட வந்து என்னுடைய சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பட் எப்பயும் வர்றதை விட ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் சிக்கன் 65க்காக வந்து நான் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் நான் வந்து கேர்டு போட்டிருந்தேன். கேர்டு போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சதில் ஃபுல்லாகவே வந்து சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே டச் பண்ணாவே வந்து உடஞ்சிருச்சு, அந்தளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. இந்த தடவை எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு பீஸ் கூட வந்து லெஃப்ட் ஓவர் இல்லை, எல்லாமே ஃபுல்லாக காலியாயிடுச்சு. என்னுடைய ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தாலும் வந்து வீட்டில் வந்து சிக்கன் குருமா செஞ்சால் அது ரைஸில் போட்டு சாப்பிடவே மாட்டார், ரொம்ப கம்பல் பண்ணணும். இதே ஹோட்டல்லன்னா வந்து சிக்கன் குருமா வந்து ரைஸில் போட்டு சாப்பிடுவார். வீட்டிலனா சிக்கன் கிரேவியில் இருக்கிற கிரேவி தான் வந்து ரைஸில் போட்டு சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு அப்படின்னா சிக்கன் குருமா வந்து சாப்பிடுவாங்க. அதனால் அவருக்காகவே வந்து சிக்கன் கிரேவி வந்து செய்ய வேண்டியதாயிடுச்சு இன்றைக்கி. சிக்கன் 65க்கு வந்து பெரட்டி வச்சனால வந்து ஃபுல்லாக போன்லெஸ்ஸே வந்து இருந்துச்சு. நான் இது வரைக்கும் வந்து சிக்கன் கிரேவி வந்து ஃபுல் போன்லெஸ் நான் செஞ்சதே இல்லை. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்சுருந்தேன். நல்ல வேளை ஹஸ்பண்ட் எதுவுமே சொல்லலை. டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குன்னே சொல்லி சாப்பிட்டுட்டாங்க. இந்த தடவை எப்போயுமே கேட்டு தான் வந்து செய்வேன் என்ன ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த தடவை வந்து சரி எப்படியும் 65 சாப்பிட்ருவாங்கன்னா லாஸ்ட் 2 டைம் 65 வேணும்னு கேட்டனால நான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ லஞ்செல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த டெக்ஸ்சர் பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தடவை லஞ்செல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லாவே சாப்பிட்டோம். இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக லஞ்ச் சாப்பிட்டுட்டு இந்த வீக்குக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்க போயிட்டோம். இப்போ இந்த வீக்குக்காக நாங்கள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you for வாட்சிங் this video. Next vlogல பார்க்கலாம். பாய்.